எவ்வளோ அது?
8000 தான்.
8000மா? எதுக்குடி இதை வாங்கின நீ?
இது 15,000 சாரி தெரியுமா?
கட்டுறதுக்கு 8000.
8000த்துக்கு தரவே மாட்டாங்க.
அதுக்கு டியூ நீ இப்போ உங்கள் வீட்டில் யார்கிட்ட வாங்கிட்டு வந்து கட்டு போ. ஏன் இதை போய் 8000 ரூபாய் நல்லாவும் இல்லை கலரு.
என்னடா நல்லா இல்லன்ட்ட?
ஏய்
அப்பு சாரி எடுத்திருக்கேன்டா.
என்ன சார்
சாரி எடுத்திருக்கேன்டா புதுசா. நல்லா இருக்கா?
வீடியோ வேற ஆன் பண்ணியிருக்க?
இல்லடா, அந்த மாதிரி சாரி ஆன்லைன்ல எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ போடலாம்டா.
ஆ எப்போ எடுத்த? சொல்லவே இல்லை.
இப்பதான் எடுத்தேன், 2 நாளைக்கு முன்னாடி.
ஆ
இல்ல நீ வேலை விஷயமா இருந்தியா, அதனால என்னால சொல்ல முடியல. நல்லா இருக்கா?
ம் எவ்வளோ அது?
கம்மிதான்
மீன் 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 மீன்.
கம்மிதான். அப்போ
ம் ஏய் கத்தாதடா நீ ஒருத்தன்.
நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு.
எப்படி இருக்கு? இதுல வந்து 1 கிராம் கோல்டு ஆட் பண்ணி பண்ணியிருக்காங்க.
எவ்வளோ கோல்டா?
ஐயோ.
எவ்வளோ அது?
8000 தான்.
8000மா? 8000த்துக்கு காசு?
நீ YouTube சம்பளம் அனுப்பியிருந்தல்ல அக்கௌண்ட்ல.
ஆ ஏ அது டியூ கட்ட அனுப்புனது.
என்னடா சாரி
நீ போய் வீடியோ அங்கே போ, நான் பேச போ போ குட்டிமா, நீ வீடியோ.
அது இருக்கட்டும்டா.
இப்போ எதுக்குடி இதை வாங்கின நீ?
ஏய் என்கிட்ட இந்த மாதிரி காஸ்ட்லியான சாரி இல்லைல்ல,
அதுக்கு டியூ கட்டக்கு யார் தருவா?
ரெடி பண்ணிக்கலாம்டா.
வீடியோ அங்கே போ போப்பா நீ முத லூசா நீ. இப்போ எதுக்கு இதை வாங்கி என்ன பண்றது? ஒரு நாள் கட்டுவா?
ஏய் தம்பிக்கு மொட்டை அடிக்குமா கட்டிக்குவேன்டா.
ஏ அந்த பையன் மொட்டையை அடிக்கணும் அப்படின்னா அவசரமா?
ஏய் இல்லடா, இது 15,000 சாரி தெரியுமா?
மொட்டையை ஒரு நாள் கட்டுறதுக்கு 8000.
8000த்துக்கு தரவே மாட்டாங்க.
அதுக்கு டியூ நீ இப்போ உங்கள் வீட்டில் யார்கிட்ட வாங்கிட்டு வந்து கட்டு போ.
ஏ
இப்போ யார் டியூ கட்டலாம்?
என்னடா சாரி எடுத்து எவ்வளவு நாள் ஆகுது?
6000 6000 டியூ யார் தருவா? என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கியா நீ? இதை போய் 8000 ரூபாய் நல்லாவும் இல்லை கலரு.
என்னடா நல்லா இல்லன்ட்ட?
ஆமாம் என்னத்த நல்லா இருக்கு? நீ ரிட்டர்ன் போடு போ.
ஏய் ரிட்டர்ன் பண்ண முடியாது.
ஏ போட, நீ ரிட்டர்ன் போட போட.
எதுக்கு ரிட்டர்ன் போட? ரீஃபண்ட் தர மாட்டாங்கடா இதுக்கெல்லாம்.
அதெல்லாம் தருவாங்க போ.
இல்ல ரிட்டர்ன் பாலிசியே கிடையாது.
ஏ போட அச்சுனம் போட. டியூ கட்ட காசுலாம் நானே உட்காந்துருக்கேன், பெட்ரோல் போட காசு போ.
ஏ ரெடி பண்ணிக்கலாம்.
யார்கிட்ட ரெடி பண்ணுவா? எவன் தரேன்? போ நீ போத போய் ரிட்டர்ன் போடு போ. ஏய் இது நல்லா உள்ளடி கலரு, சும்மா நார்மலாக வாங்கடி ஒரு 1000 ரூபாய்க்கு. 6000 ரூபாய்க்கு எவனா புடவை வாங்குவான்?
1000 ரூபாய் சாரிலாம் இப்பெல்லாம் நல்லா இல்லடா. அதுவும் இல்லாம இது 1 கிராம் கோல்டு ஆட் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதனால இது 15,000 ரூபாய் சாரி. அதனால 8000 ரூபாய்க்கு இன்னைக்கு அதுவும் ஆஃபர் போட்டதுனால கிடைச்சிருக்கு.
ஏய் 8000 ரூபாய்க்கு போய் சேரீ எடுப்பாங்களா அவனாது?
ஏன் அப்புறம் இந்த சாரி அவ்வளோ ரேட்டு தான்டா. 15,000 சாரிடா இது.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற? நமக்கு இது பண்ற மாதிரி.
என்னடா ஒரு சாரி தானே, என்கிட்ட காஸ்ட்லியான சாரி இல்லை, வச்சுக்கிறேனே.
ஏ டியூக்கு என்னடி பண்றது நானு?
Costlyயான சேரீ நீ எடுத்து நீயே கட்டிக்கப்போ.
நான் கட்டுறது தானே வாங்கினேன்.
நீ கட்டுற நான் விளாண்டுட்டு இருக்கேன், நீ போ ஃபர்ஸ்ட் போ.
என்ன போ வச்சுக்கிறேன்டா.
ஏய் போடா, எத்தி போடா.
ஏ ரீஃபண்ட் ரிட்டனே போட முடியாது.
ஏய் என்ன பப்பு நீ டியூ கட்ட கூட காசு இல்லாம நான் இது பண்ணிட்டு இருக்கேன். நீ எதுவும் அக்கௌண்ட்லேயே போடுறது இல்லை பப்பு குட்டி, நான் சீரியஸாக சொல்றேன்.
எப்படியா ரெடி பண்ணிக்கலாம்டா.
ஒன்றும் ரெடி பண்ண முடியாது போ. எத்தனை ஒரு 1000 ரூபாய்க்கு சேரீ எடுத்துக்கலாம். சொல்றதை கேளுடி. சேரீ நான் எடுத்தேன்டி, சம்பாதிச்சு கொஞ்ச நாள் பொறுடி.
வா, இது கேன்சலே பண்ண முடியாது.
நல்ல
ரிட்டர்ன் பாலிசியே கிடையாது அவங்க கிட்ட.
ஏற்கனவே 2 நாள் லேட்டு, ஏன்டி இப்படி பண்ற? ஏய் என்னடி யாரு ஆர்டர் போட்டு மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு நான் உம்முன்னு வைக்கிறேன், நீ உம்முன்னு வைக்கிற என்ன?
வச்சுக்கிறேன்டா.
இது நல்லா இருக்கே. நான் உம்முன்னு இருக்கேன், நீ உம்முன்னு வச்சுக்கிற என்ன மூஞ்சியா?
வச்சுக்கிறேன்டா.
ஏ பப்பு டியூ கட்டணுடி, ஏன் இப்படி பண்ற? நீ வீடியோ அமத்து, வீடியோ எதுக்கு எடுத்துக்கிட்டு இருக்க நீ?
அது ரெக்கார்ட் ஆனா இப்போ போ.
எதுக்கு? ஏ நீ போய் வீடியோ அமத்து போ. நான் சொல்றது வீடியோ அமத்து குட்டிமா, போ குட்டிமா, வெறுப்பாக்கிட்டு.
இப்ப என்ன உன் பொண்டாட்டிக்கு ஒரு 8000ல கூட சாரி வாங்கி தர மாட்டியா?
ஏய் நான் சம்பாதிச்சா எடுத்தல, நீ வேற போ, எருமை மாடு.
இப்ப என்ன நம்ம சம்பாரிச்சது தானே YouTube சம்பளம்.
ஏ டியூ கட்ட யார்டா வருது? நீ போல. நானும் அதை வச்சுதான் ஏதாவது மேனேஜ் பண்ணலான்னு இருக்கேன், சம்பளம் கூட வரல. ஏய் மல்லடா வாடா உள்ள
தருண் வா உள்ள வா இங்க.
வா, உள்ள வா. நீ போ ரிட்டர்ன்.
நான் வச்சுக்கிறேன், எனக்கு தெரியாது.
ஏ ஏ ஏ ஏ மண்ணில் ஆடுவாங்களே யாராவது?
போ.
நீ வீடியோ போய் அமுத்து போ.
வீடு எல்லாம் அமுத்த முடியாது. பாரு எவ்வளவு நல்லா இருக்கு பாரு சாரி. இந்த சாரி உனக்கு நல்லா இல்லையா? தருண் அம்மாக்கு எப்படி இருக்கு?
நல்லா இல்லைல்லப்பா.
நல்லா இருக்கான். அம்மா கட்டணும் நல்லா இருக்கும் தானே தங்கம். ம் பாரு, தம்பி கூட பிடிச்சிருக்கு.
எங்கடா மறுபடியும் அங்கேயே போற? இங்க வாடா நீ. டோரா பா, இது பாடுறா. என்னடி இப்படி இப்படின்ற? போடி எரிச்ச. ஏன் பப்பு இப்படி என்னை கேட்காம யார் வாங்க சொன்னா ஃபர்ஸ்ட்? ஆ நான் கேட்க போய் என்னை கேட்காம யார் வாங்க சொன்னா சொல்லுடி.
ஏ வா, நான் இதுக்கு முன்னாடி எடுத்திருக்கேன், நான் உன்னை கேட்காம.
ஆ எடுத்திருக்க, அதெல்லாம் எடுக்காம இருந்திருக்க.
இது 1 கிராம் கோல்டு இருக்குடா.
ஏய், 1000 இருந்துட்டு போகுது. இப்போ என்ன, அவங்க காசு போட்டதுக்கு நீ வாங்குவியா? நீ 8000 சரி, யாரோ 8000 கொடுத்து
ஏய், இப்போ கோல்டு வாங்கினா எப்படி அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஏய், நீ கட்டவும் மாட்ட. ஒரு நாள் கட்டிட்டு அது அப்படியே தான் கிடக்கும் பீரோல்லையே.
ஏ அப்புறம் இவ்வளோ பெரிய இவ்வளோ காஸ்ட்லியான சாரி எப்பயாவது ஒரு தடவை தானே கட்ட முடியும்.
ஏ அதுக்கு எதுக்கு?
டெய்லியுமே கட்ட முடியும்.
ஏ சாரி ஒரு 1000 ரூபா கொடுத்து வாங்கலாமா? 8000 ரூபா கொடுத்து எவனா வாங்குவானா சாரி போய்? ஏய் போட, மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு போட. நீ அங்கே இருந்துச்ச என்ன? நான் உன் வச்சுக்க, நீ உம்முன்னு வச்சுக்கிற, என்ன அது? போ, எடுத்து வச்சுக்கோ, போ, பார்த்துக்கலாம் போ. போ வச்சுக்கோ, போ, பார்த்துக்கலாம். என்ன சிரிக்கிற, போ போ.
வச்சுக்கிட்டா? இந்த சாரி என்ன சாரின்னு உனக்கு தெரியலையா?
தெரியல என்ன சரி? என்ன சரி இது? பட்டு சாரி தானே?
பட்டு சாரி தான்.
ஆ
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறியா அந்த சாரிய?
ஆமாடி. இது கட்டினதே இல்லையா? நீ எப்போ வாங்கின? எப்போ வாங்கின? ஏ ஞாபகம் இல்லை.
சத்தியமா ஞாபகமே இல்ல. கல்யாண சாரி இது.
யாரு கல்யாணம்? நம்ம கல்யாணம் சரியா?
நம்ம கல்யாணம் இல்ல இல்ல, பக்கத்து வீட்டு பொண்ணோட கல்யாண சாரி.
ஏய் ஆமாண்டி, ஞாபகமே இல்லடி. அப்போ கட்டினது 3 வருஷத்துக்கு முன்னாடி.
எப்படி உனக்கு மறக்கும்?
3 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது தானடி.
ஆ?
வீடு வீடு.
ஆ?
ஏய் இல்லடி, ஞாபகம் இல்லடி. 3 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதுல. சரி போ.
என்ன உனக்கு ஞாபகம் இல்ல?
ஏய் இப்போ என்ன சண்டை போடுறதுன்னு நீ வீடியோ எடுக்கிறியா? நீ போ போ. ஏய் நீ ஒரு ஆள் அமைதியாரா.
அது எப்படி நீ மறப்ப சாரிய? அந்த சாரி கூட உனக்கு ஞாபகம் இல்ல. அந்த அளவுக்கு நீ என்ன லவ் பண்ற.
ஏய் லவ் எல்லாம் இல்லடி. சி ஏய் அப்படிலாம் இல்லடி, மறந்துருச்சுடி.
லவ்வே இல்லையா? ஆ.
3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது.
அதான் இப்ப லவ்வே இல்ல. என்ன?
ஏய் இல்ல, லவ் இருக்கு குட்டிமா. ஏய் நீ போ.
இப்பதான் சொன்ன லவ் இல்லைன்னு.
ஏய் வாய் உளருதுடி, நீ போடி.
அப்புறம் தான் லவ் இருந்தா ஞாபகம் இருக்கும். கல்யாணத்துக்கு எடுத்த சாரி அப்படின்னு.
ஏய் அப்படிலாம் இல்லடி. எப்ப கட்ட?
இத்தனைக்கு போட்டோல கூட அதுல கூட அதான் கட்டியிருக்கேன். அது கூட உனக்கு மறந்து போயிடுது.
ஏய் இல்லடி, எப்பயோ கல்யாணத்தப்ப கட்டினது.
கல்யாணத்துக்கு கட்டினதுன்னா
அது எப்படி ஞாபகம் இருக்கும்? 3 வருஷம் ஆச்சு.
அது எப்படி ஞாபகம் இருக்குமா? எனக்கு ஞாபகம் இருக்கு எல்லாம் உனக்கு எப்படி மறக்குது?
சரி போ போ, சண்டை போட்டுனா பேசாத போ.
சண்டைலாம் நான் போடல, நீ எப்படி அது மறப்ப சொல்லு?
ஏய் போட, வீடியோ அமைத்திட்டு போட. நீ ஒண்ணு என்ன சண்டை போடுறதுன்னா வந்து வீடியோ எடுக்கிறா? போகுதுமா.
இனிமேல் சமைக்கிறதுக்கே மறந்துடுறேன், துணி துவைக்க மறந்துடுறேன், பாத்திரம் கழுவ மறந்துடுறேன், உன் பிள்ளைய பார்த்துக்க மறந்துடுறேன். சரியா? எல்லாமே மறந்துடுறேன். மறந்துட்டு நான் மறந்துட்டேன்னு சொல்றேன்.
ஏ லூசு, ஒரு தடவை
சரியா? அது எப்படி ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு இதுக்கு எடுத்தது, கல்யாணத்துக்கு எடுத்தது, அது எப்படி உனக்கு மறக்குது?
நீ ஒரு பக்கம்டா. ஏ நீ போடி, ஏன் நீ சண்டை போடாத. போகுட்டிமா, சண்டை போடாத போ. ஆ? என்னடா நீ பேசுற? நீ ஒரு ஆளு.
எனக்கு தெரியாது. எப்படி நீ மறப்ப? நீ நான் இங்க என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏ போதும் போது சொல்றா. கேமரா வேற ஆன் பண்ணிட்டு போல. எதுக்கு வீடியோலாம் எடுக்கிற லூசாட்டா? ஆ காலு. ஐயோ அம்மா.
ஏப்பா மறந்துன்னு கேளுடா. சரி, அம்மா சமைக்க வேணாமா மதியம்? ம், சாயந்தரம் சமைக்கட்டுமா வேணாமா?
அவன் பட்னியா இருந்தா கூட சரின்றியா?
வேணாமா? ம், பசிச்சாதானே கேட்பேன். உனக்கு தான் பசிக்கிறதே இல்லையே.
சரி போ போ. சரி போ. இனிமே ஞாபகம் வச்சுக்கிறேன்.
சரி, நான் கல்யாணத்துக்கு எத்தனை சாரி கட்டியிருக்கேன் சொல்லு.
ஏய் வேணும்னே ஏ
பாரு, இனிமேலாம் இந்த மாதிரி பண்ணாத, எனக்கு சரியான கோவம் வந்துடும். இப்ப எதுக்கு என்ன உனக்கு? எங்க போற?
வெளியே போல.
எதுக்கு?
சரி பார்த்துறேன். அம்மா சாமி வீடியோ வேற வச்சு போ. ஏன் அநியாயம் பண்ற?